வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயருக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்ப்பது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அந்த பலன்கள் அக்யூரேட்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதக ரீதியாக உங்களது தசா புத்தி அந்தரங்கள் ஸோ எது இருக்குதோ ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து இது வந்து எப்படின்னா அந்த இண்டிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ரீட் பண்ண முடியும். அதே நேரத்தில் இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு எப்படி இருக்கணும் போது உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு வந்து வந்து ஏழில் இருக்கா. ஸோ ஏழில் வந்து அதுவும் பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய தொழில் ரீதியான விஷயங்களை புதிய பார்ட்னர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய வளர்ச்சிகள் கிடைப்பது, தொழில் ரீதியான ஒரு பெரிய பாப்புலாரிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் யாருக்குன்னு கிடைக்கும் அப்படின்னும் போது யாரெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் இருக்குதோ அவங்களுக்குலாம் சிறப்பான ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையிலும் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள், நிறைய ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப இருக்குது. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் அடைவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுவே ரொம்ப சூப்பரான விஷயந்தான். அதே உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியான புதன். ஸோ ரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் வந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் தொல்லைகளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்கலாம். காதல் சார்ந்த விஷயங்கள் கசக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதனால் வந்து சின்ன மன விரக்திகள் சில பேருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கும். குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் இந்த ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கொஞ்சம் காமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து யாருக்கெல்லாம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு தான் இது மேஜரான, மற்றவங்களும் வந்து பெரிய ப்ராப்ளம், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா வந்து புதன் வந்து கேதுடைய சாதகம் அதுவும் அஞ்சில் போகும்போது இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ அஞ்சு எட்டு நாளே கொஞ்சம் நிறைய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. இது எல்லாருக்கும் தேவையில்லைங்க. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு தான் இது மேஜராக இருக்கும். அதுவும் குடும்பத்திலிருந்து இந்த மாதிரி சலசலப்புகள் வருவதற்கான காரணங்கள் நீங்கள் எதுவும் பேச்சால் வந்து எதுவும் மாட்டிக்கக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுறதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வியாழனுக்கு மேலே வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் புதன் வியாழனுக்கு அப்புறம் எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதனால் வந்து நிறைய வந்து திரு உங்களது முயற்சிகள் வெற்றிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா புதன் வியாழனுக்கு மேலே நல்ல ஒரு வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதியாக ஒருவர் வந்து சூரியன். ஸோ நான்காம் அதிபதி வந்து எட்டில் இருக்கார். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயாருடைய ஹெல்த்து, தாயார் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. ஏன்னா வந்து அது சூரியன் வந்து இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் போய் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியாக இருக்கிறனால வந்து ஓரளவுக்கு வந்து ரெக்கவர் ஆகி வந்துடலானாலும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. அது மேலதிகாரிகள் மேலதிகாரி சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து கொஞ்சம் நம்மளை ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது இது மேஜராக நடக்கும். மற்றவங்களும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி புதன் வந்து எட்டில் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் மன போராட்டங்கள், ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளோட விஷயங்கள் வந்து நம்மளை வந்து ரொம்ப டென்ஷன் படுத்துகிற மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணுவாங்க. ஸோ பசங்களும் பார்த்திங்கன்னா நம்ம சொல்படி கேட்காம கொஞ்சம் மனம் நோக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ஒரு வருத்தங்கள் வருவது இயற்கையாக தான் இருக்கும். ஸோ அதனால் கவலைலாம் படாது. இதெல்லாம் ஒரு மாதகரங்களும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இதெல்லாம் யாருக்கு மேஜராக நடக்கணும் போது யாரெல்லாம் ரிஷப லக்னமாக வந்து கேது தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு நடக்கும். அதே நேரத்தில் வந்து யார் ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கும் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி ஏழு இருக்கும்போது வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையில் வந்து அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான வாய்ப்பும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதியாக வந்து அது ஏழில் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய பாப்புலாரிட்டி, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏழு ஸோ ஏழுன்ற போதே செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய ஒரு சின்ன சின்ன ஒரு கருத்து பேதங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஏன்னா வந்து அது பத்தாம் அதிபதி என்பது தேவையில்லாத ஒரு சர்ச்சைகளையோ, ஸோ மாமியார் ஏதோ போட்டு கொடுத்து நம்ம எதை கவுக்குறாங்களோ ஒரு சந்தேகங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். இது திருமணமானவங்க தான், மற்றவங்க ஒன்றும் பெரிய ப்ராப்ளம். பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஏன்னா ஆறாம் அதிபதி ஏழு, ஏழாம் அதிபதி எட்டில் போதே இந்த மாதிரி கான்ட்ரவர்சிஸ் கணவன் மனைவிக்கு நடுவு வர்றது ரொம்ப ரொம்ப சகஜமாக இருக்கும். ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னும் போது ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த நடக்கும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. எட்டாம் அதிபதி, ஸோ உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கிறார். ஸோ மறைமுகமாக சில பேர் வந்து நம்மளை வந்து படுத்துறது, டென்ஷன் படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் வந்து பின்னாடி பேசினா போடா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு தான் வரணும், வேறு வழி கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து அதனால் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல்கள், என்னடா அது இப்படி பண்ணுறாங்களேங்கிற மாதிரி மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதுவும் வெளிநாட்டில் இருக்க அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு மன வருத்தங்கள், சட்ட ரீதியான விஷயங்கள், ஒரு ரெனியூவலோ இந்த மாதிரி விஷயங்களோ சின்ன மனஸ்தாபங்கள், மனஸ்தலங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்க மாட்டேங்குது? ரிஷப லக்னமாக வந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் மேஜராக நடக்கும். மற்றவங்களும் அதை பற்றி கவலையே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் தேதி பத்தில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல வளர்ச்சி கிடைப்பது, பெரிய அளவு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது யாருக்கு நடக்கணும் போது மேஜராக வந்து யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு பெரிய வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து ரிஷப லக்னம் சனி தசா புத்தி அந்த பெரிய வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். மற்றவங்களாம் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். பட் கொஞ்சம் அந்த ஒரு இது இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத் பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதியான சனி வந்து ஆட்சி பலத்தோடு இருந்து அது வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கிற ராகுடைய சாரத்தில் தொழில் ரீதியான விஷயங்களை பல லட்சங்களும் கோடிகளும் அள்ளுவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணுமோ ரிஷப லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணும், பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பதினொன்றில் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள், மூத்த சகோதரர் நல்ல ஒரு அனுகூலமான விஷயங்கள் கிடைக்கும். ஸோ நண்பர்களால் நல்ல உதவிகள், நண்பர்களால் உங்களுக்கும் பயன் கிடைக்கும், அவங்களும் பயன் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பதினொன்றில் வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்குது. அது புதனுடைய சாரத்தில் போகும்போது யாரெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய சின்ன சின்ன ஒரு பிரயாணங்கள் பிரயாணங்கள் மூலியமாக பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, ஆன்மீக சுற்றுலா ப செய்கிறவங்க அவங்களுக்குலாம் கூட ஒரு நல்ல ஒரு பணம் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்கு தேவையான ஒரு விஷயங்கள்லாம் வந்து திடீர்னு நடக்கிறதுக்கான வாய்ப்பு, திடீர் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்த நடக்கிறது தான் இது மேஜராக நடக்கும். ஸோ அதனால் நல்ல லாபங்கள், திடீர் வந்து ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள், நண்பர்களால் வந்து ஒரு சந்தோஷங்கள், அது மட்டும் இல்லாமல் காதல் திருமணம் நடப்பது, இதெல்லாமே வந்து யாருக்கு நடக்கும்னா ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு இப்போ நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை யாராச்சும் இருக்கீங்களா, லவ்வை வந்து ப்ரொப்போஸ் பண்ணிவிட்டு இல்லை லவ் பண்ணிவிட்டு கல்யாணத்தில் இருந்தால் கண்டிப்பாக திருமணத்துக்கு முடிவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கின்ற காலகட்டத்தில் வந்து பின்னாடி நிறைய பேசுவாங்க. கூடவே குருவும் கேதுவும் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு சச்சரவுகளோ தேவையில்லாத ஒரு ரூமர்ஸோ அது மாதிரி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க சார். மனதார இறைவன் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பிரார்த்தனை பண்ணணும் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா யார் டென்ஷன் பார்ட்டி, யார் டார்ச்சர் பார்ட்டி. ஏன்னா வந்து லைஃப்பில் வந்து நிறைய பேர் வந்து டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, ஏன் கடிச்சிக்கிட்டோம் புலம்பிக்கிட்டோம், என்ன இங்கே வாழ்க்கை சரியில்லை, அது சரியில்லை. ஒரு எண்ணத்தை கட்டையான ஒரு நடிகர் இருந்தார். அவர் எப்போ பார்த்தாலும் சொல்வார், என்னத்தை செஞ்சு என்னத்தை பண்ணணுவார். ஸோ இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. ஜாதக ரீதியாக வந்து இவங்கெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா யாருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னா லக்னத்தில் வந்து ஆறு எட்டில் வந்து சந்திரன் இருக்கிற கேரக்டர் எல்லாமே போட்டு படுத்தி எடுத்துருவாங்க, இந்த மாதிரி பேசியே சாவடிச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேரக்டர் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்குன்னா நீங்கள் அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். லக்னத்துலேருந்து ஆறுலேயோ எட்டுலேயோ வந்து கண்டிப்பாக அந்த சந்திரன் இருக்கும். பிச்சு எரிஞ்சிருவாங்க. நீ அதாவது சில பேர் வந்து பிறக்கும் போதே சத்தியம் பண்ணிட்டு வருவாங்க தெரியுங்களா, மற்றவனை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு பிறக்கிற குழந்தைங்க இதெல்லாம். என்ன இது டார்ச்சர் பண்ணும், டென்ஷன் பண்ணும், இந்த மாதிரி விஷயம். சரி, இவங்ககிட்டலாம் எப்படி சமாளிக்கிறது? அட்ஜஸ்ட் பண்ணி தான் பஸ் போகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நீ வேணால் குடும்பத்தில் எடுத்து பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஆட்கள்லாம் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நான் மூணு நாள் வேலை பார்க்குறேங்க, நாலு நாள் வேலை பார்க்குறேங்க, ஐயோ என்ன டென்ஷனுங்க அப்படின்வான். அதுக்கு காரணம் வந்து அது கிடையாதுங்க.
வேலைன்னா விருப்பப்பட்டு சந்தோஷமாக பண்ணுறதாங்க வேலை, பேஷன். எனக்கு வந்து ஒரு சத்யராஜோட ஒரு சாரோட ஒரு இன்டர்வியூ இருந்தது. அதை சொல்லுவாங்க, சார் டே நைட்டெல்லாம் ஷூட்டிங்லாம் போகிறீங்களா சார்? அவர் ரொம்ப பரபரப்பாக இருந்த ஒரு காலகட்டம், ஆனந்த விகடனுடைய இன்டர்வியூ நினைக்கிறேன். ஸோ அதில் போட்டிருந்தார். அப்போது அவர்கிட்ட கேட்டாங்க, எப்படி சார்? ஆட நீங்க வேறுங்க, ஷூட்டிங் போனால் ஜாலிங்க, ஹனிமூன் போகிற மாதிரி தாங்க அப்படின்ட்டார் டப்புன்னு. ஸோ வேலையை வந்து அப்படி எடுத்துக்கணுங்க. எல்லாம் உட்காந்து ஐயோ ஐயோ, இப்போ நான்லாம் வந்து வேலைக்கு போது செம சந்தோஷமாக போவோம், அவனா ஜாலி வாடா அப்படின்ற லெவலில் தான் போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபன் எலிமெண்ட்டாக நம்ம வேலையை பார்த்தோம்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் நிறைய நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறதே ஸ்கூலுக்கு குழந்தைங்களாம் அழுதுன்னு போவோம் தெரியுங்களா, அந்த மாதிரிலாம் போகிற ஆளுங்களாம் இருக்காங்க அப்படின்னு அழுதுகிட்டே போவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கூட சொன்னா, எங்கள் பொ வீட்டுக்காரரை வந்து வேலைக்கு அனுப்புறது எனக்கு போதும் போதும் நான் அதுங்க போட்டு தள்ளி விட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த திருப்தி இல்லை, ஏதோ ஒரு சங்கடங்களை தூக்கி எரிஞ்சிட்டு போவாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்போது, முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ இருக்கிறவங்க வந்து ஒரு மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து அன்னதானம் ஏதாச்சும் வந்து நீங்கள் பிறந்த கிழமைகளில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் நட்சத்திரம் வருதுங்களா, அன்றைக்கி வந்து இந்த அன்னதானம் பண்ணும்போது இந்த நெகட்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாகும். இல்லைன்னு வைங்களேன், இவங்கெல்லாம் வந்து படுத்தி எடுத்துருவாங்க, தான் உண்மையான விஷயம். ஸோ இது பண்ணி பாருங்கள், இது ஒர்க் ஆகும். ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு ஆ மற்றவங்களை வந்து அடமெண்ட் பண்ணி மிதிச்சிட்டே வாழணுங்கிறது வந்து அவங்க வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்கும். இந்த லக்னத்துலேருந்து ஆறுலேயோ எட்டுலேயோ சந்திரன் இருக்கவங்க. ஸோ அதனால் அது டென்ஷன்லாம் ஆகக்கூடாது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுமே ஒழிய இதுக்கு வந்து ஒரே பரிகாரம் அன்னதானம் தான். ஸோ அவங்க பேரை சொல்லி ஏதாச்சும் அன்னதானம் அவங்க நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு இந்த டென்ஷன் கம்மியாகுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.